ஸ்ரேயஸ் ஐயர் இல்லாத ஒரு வெள்ளை பந்து அணி இருக்க முடியாது என சௌரவ் கங்குலி விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆசிய கோப்பை தொடரில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி விளையாடுகிறது. இந்த அணியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயஸ் ஐயர் இடம்பெறாதது தொடர்ந்து விமர்சனத்தை பெற்று வருகிறது. ஐபிஎல்லில் சிறப்பாக விளையாடியது போதும், இந்திய அணிக்காக தொடர்ந்து வெள்ளைப்பந்து கிரிக்கெட்டில் சிறப்பாக ஆடிய போதும் ஏன் ஸ்ரேயஸ் ஐயர் இடம்பெறவில்லை என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முன்னாள் இந்திய கேப்டன் சௌரவ் கங்குலியும் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்திய டி டுவெண்டி அணியின் தேர்வில் ipl தொடர்ந்து பிரதான பங்கை வகிக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl கோப்பை வென்றவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ipl இறுதிப் போட்டி வரை சென்ற ஸ்ரேயஸ் ஐயர் இடம்பெறாதது பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. ரவிச்சந்திரன் அஸ்வின், இர்ஃபான் பதான் போன்ற முன்னாள் வீரர்கள் ஸ்ரேயஸ் ஐயர் நீக்கப்பட்டதை விமர்சித்திருந்த நிலையில் தற்போது சௌரவ் கங்குலியும் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து நேர்காணல் ஒன்றில் பேசியிருக்கும் கங்குலி, ஆசிய கோப்பை அணியில் ஸ்ரேயஸ் ஐயரை பார்க்காதது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. வெள்ளை பந்து அணியில் அவரை பார்க்காத போதெல்லாம் நான் ஆச்சரியப்படுகிறேன். அவர் ஐபிஎல்லில் அற்புதமான இன்னிங்ஸ்களை விளையாடியுள்ளார். மேலும் ஒரு சிறந்த கேப்டனாகவும் இருந்துள்ளார். வெள்ளை பந்து அணிகளில் இருந்து ஸ்ரேயஸ் ஐயரை நீக்க முடியாது. ரிங்கு சிங் மற்றும் ஜித்தேஷ் சர்மாவை விட அவர் ஒரு இடத்திற்கு முன்னேற தகுதியானவர். சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பராக இருக்கிறார். அப்படி என்றால் ஏன் ஸ்ரேயஸ் ஐயரை இன்னும் சேர்த்துக் கொள்ளக்கூடாது என கங்குலி கேள்வி எழுப்பியுள்ளார்.